பேசணும்னு நினைக்காதீங்க, உண்மையை தான் நான் சொல்லுவேன். நான் இப்போ பார்த்தீங்கன்னா நீங்க வந்துட்டு நூறு கோயில்களுக்கு சென்று வழிபட்டால், நூறு கோயில்களுக்கு நல்லா புரிஞ்சுங்க, என்ன அருள் கிடைக்குமோ அது இந்த மாதிரி சத்விசாரம் செய்யக்கூடிய தீபம் அறக்கட்டளையோ இல்லை சன்மார்க்க சங்கங்களில போனா சத்தியமா அன்றைக்கு ஒரு நாள் அடிச்சிடலாங்க. எழுதி வச்சுங்க நீங்க. ஏன் கோவில்னா சுவாமி சொல்றாரு, புட்டு புட்டு கோவில்கள்ல ஏதோ ஏகதேசமா இருக்குதுங்க அருள். மனிதனுக்குள்ளாக சத்தியமாக பரிபூரணமா இருக்குது. சேலஞ்சு பண்றார்.
நடமாடும் கோயில்.
அங்க ஏகதேசமா இருக்கக்கூடிய இடத்த நீ போய் அழிஞ்சுன்னுக்கிறியே, நூறு கோயில்கள் சென்றாதான் என்ன அருள் கிடைக்குமோ அது. இந்த புண்ணியரை நான் ஒண்ணு எனக்கு ஆனந்தமா தான் இருக்கிறேன். இடையில ஏதோ இப்ப இந்த ஒரு புண்ணியரை நான் வணங்கினால் அந்த அருள் கிடைச்சிடும். அதுக்கு தாங்க அந்த கொழுக்கட்டை படிச்சாங்க, கொழுக்கட்டை தத்துவங்க. இந்த கொழுத்த உடம்புல தான் ஆண்டவன் பரிபூரணமா இருக்கிறான். பூரணத்தை உள்ள வச்சு இப்படி உருண்டை ஆக்கி இந்த கொழுத்த கட்டையில தான், இந்த கொழுத்த கட்டையில ஆண்டவன் பரிபூரணமா இருக்கிறான். பூரணத்தை உள்ள சாமிக்கு கடவுளுக்கு படைச்சாங்க. கடவுளுக்கு கொழுக்கட்டை கேட்கிறாரு. அது தத்துவங்கள். தேங்காயை உடைச்சு காமிக்கிறான். தேங்காய் சாமி, சாமி தான் தேங்காய். பூவா இருக்கிறாரு, புஷ்பமா இருக்கிறார், பழமா இருக்கிறார், கனியா இருக்கிறார், காயா இருக்கிறார், இந்த உலகமா இருக்கிறாரு, எல்லாமே கடவுள் தான். தேங்காய் எதுக்குறானா, தேங்காய் ஒரு கூட்டு குடும்பமா இருக்கும். ஆணவம் கண்மம் மாயை என்ற ம மட்டையை நீக்கினா உள்ள ஓடு இருக்கும், அதை நீக்கினா உள்ள பருப்பு இருக்கும், ஒயிட்டு அதை நீக்கினா உள்ள தண்ணி இருக்கும், பூ இருக்கும், எல்லாம் இருக்கும். தனித்தனியா பிரியும். ஆனா அது ஒரு கூட்டா குடும்பமா இருக்கும். அப்படி குடும்பத்துல நீ இருக்கணும். ஆனா பற்றில்லாம பகவான் மேல நீங்க சதா ஞானத்தை வைக்கணும், எண்ணத்தை வைக்கணும்ன்றதுனால தான் பற்றில்லாமல் வாழணும் நீ உலகத்துலன்னு சொல்லி தான் அந்த தேங்காயை உடைச்சு காமிச்சாங்க. அற்புதம் இல்லை? வாழைப்பழத்தை எடுத்தா மூணாவது தான் பிரிப்பான். எல்லாரையும் பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு, நாலா பிரிக்க மாட்டான். நீங்க ஒன்றா வாழைப்பழத்தை பிரிக்கும் போது நீங்க பாருங்க, ஆணவம் போகணும், கண்மம் போகணும், மாயை போகணும். இந்த மூணு போயிடுச்சுன்னா சொலையாக பகவான் ரெடியா இருக்கிறார், காத்து நிற்கிறார் அமிர்தமா உனக்கு கொடுக்கறதுக்கு. போதா நம்ம கிட்ட ஆணவம் போகணும். ஆணவம்னா டேய் எங்கிட்ட இல்லாத காரா, எங்கிட்ட இல்லாத கூட, எங்கிட்ட இல்லாத பணம், ஆணவம். வேகமா ஓட்டி பல்ட் அடிச்சு இருந்தாக்கா தெரியும், ஐயோ பகவான் என்ன சோதிச்சார், ஏடா உந்துவா எல்லாம் எந்த இப்போ பல்ட் அடிச்சு வந்து கொடுக்க பகவான் சோதிச்சாருன்ற என்னடா பேசுற. கண்மம், கண்மம்னா பயங்கர கோபம், கடுமையான கோபம், படார் படா அடிக்க வேண்டியது, எதுக்கு எடுத்தாலும் எரிஞ்சு வேண்டியது. அது இருக்கலாமோ? அந்த அன்பும் கருணையும் எங்க போச்சு உனக்கு? தயவு எங்க போச்சு? கண்மம் கூடாது. மாயை, மாயைன்னா எல்லாமே மாயை தான் இந்த உலகத்துல.
ஆனா எல்லாம் மாயன்னு சொல்லி நம்ம வருத்த முடியாது. அதை வச்சுதான் நம்ம கரையாறணும். நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரோட்ல சாலையில நம்ம வண்டி போகும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே ஜலம் அப்படி ஓடுற மாதிரி தெரியும். நிறைய ஐயாலாம் பார்த்துருப்பாங்க, நிறைய ஊர் பயணம் மேற்கொள்ளும் போது காணல் நீர், அது மாதிரிதான் வாழ்க்கை. காணல் நீர் மாதிரி அவங்கவுங்க ஸ்டாப் வரும்போது வண்டியில பயணிச்சுனே இருக்கிறோம். அவங்கவுங்களுக்கு அந்த நிறுத்தம் வரும்போது அவங்கவுங்க இறங்கிடுவாங்க. கண்டது அனித்தியம், கேட்டது பழுது, கற்றது பொய், கழித்தது வீணு, உண்டது மலம், உட்கொண்டது குறை, இதுவரை உண்மை அறிந்திலரே விண்டதினால் இனி சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தை சார்ந்து விரைந்து ஏறுமீனோ சத்திய வாழ்வளிக்கும் கண்மை தரும் ஒரு பெரும் சீர் கடவுள் என போலும் கருணை நீதி வருகின்ற தருணம் இதுதானே என்று நீங்க மாயிலிருந்து விடுபட்டு வெளியே வரணும். ஆனா வந்துட்டீங்களே, தீபமரக்கட்டில வர்றீங்கன்னா சாதாரண வர முடியுமா? இங்க அருளாளர்கள் தான் வர முடியும். அட சாப்பாட்டுக்கே வந்தா விட அதுக்கு ஒரு அருள் ஓனியா, ஆயிரத்தி எட்டு எடுத்து சாப்பாடு போடுறான் சுமாரியா அப்படின்னு போயிருக்கலாமே. இங்க வர்றீங்கன்னா அருள் இருக்குது, அருள் பக்கமா வந்துடுச்சு உங்களுக்குன்னு அர்த்தம். விடவே கூடாது, அதை சிக்கனை பிடிக்கணும், கெட்டியா பிடிக்கணும் நீங்க. அதனால அருள் கூர்ந்து உங்களுக்கு பக்தி வரும், பழைய வினைகளெல்லாம் பறந்து ஓடும், மூலமூல பகுதி மாயும், புத்தி வரும், புலை கொலை புறம் போகும், ஆனந்தம் பொங்கும், எண்ணிலா சித்தி ஏய்ந்து இறை அனுபவம் கூடும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவன் ஜோதி வடிவாக கோடி சூரிய பிரகாசமாக இந்த சிரசு கீழே பாருங்க, இந்த இந்த எல்லாருடைய சிரசு கீழே இந்த உள்நாக்குக்கு மேலே இந்த புருவ மத்திக்கு நேரே தக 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 தகன்னு எரிஞ்சு நிற்கிறார். எல்லாருக்குமே ஓரஞ்சனே எல்லாருக்கும் எரிகிறாருப்பா பெருமான். ஜோதி சுடராக சிரசு கீழே உள்நாக்கு உள்ள இருப்பா, அதுக்கு மேலே இந்த புருவ மத்திக்கு நேர ஒரு ஆணி மூணு அடிச்சீங்கன்னா அது எல்லாம் மூணு சங்கமிக்கக்கூடிய இடம் எதுவோ அதுக்கு நேரா தக தக தகத்துன்னு பெருமான் அருட்பெருஞ்சோதியா இருக்கிறாரு. அருட்பெருஞ்சோதியா இருக்கிற நமக்கு எப்படி உணர்த்துறாருன்னு சொன்னா அறிவா உணர்த்துறார், அறிவா வேலை செய்யறாரு. யோ இன்னைக்கு சனிக்கிழமை தீபத்துக்கு போயா, சும்மா இங்கே அங்கே உட்காந்து ஆட்டம் போட்டுன்னு டிவி பார்த்து அதை பார்த்து இதை பார்த்துன்னு சாமி சொன்னாருங்க, நாளைக்கு பார்த்துலாம் நாளைக்கு பார்த்துலாம் போலான்னு சொல்ற. அட போலான்னு சொல்றியா? போன வாரமே போலான்னு சொன்னா அப்புறம் வானான்னு அது என்ன இது என்ன என்ன ஆட்டம் போட்டு எனக்கு தெரிய போயா முதல்ல வாயா முதல்ல அப்படி. ஆணினுள் பெண்ணும் பெண்ணினுள் ஆணும். ஆண் என்பது ஆண்டவன், பெண் என்பது நாம். இரண்டுக்கும் ஒரே வாதம், ஒப்பம், ஒரே சண்டை. இது காலையிலிருந்து இந்த யுத்தம் நடக்குது. Velachery இது தீபத்துக்கு போகணும், தீபத்துக்கு இப்போ போகலன்னா என்ன பையனை அபராதமாக போட போறாங்க. அட போனா போய் பாத்துல ஏரியா பாத்துலாமா என்ன இது இன்னைக்கு நான் ஒரு வாரமா சொல்லிக்கிறேன், என்ன இந்த மாதிரி பண்றியே? அறிவு சொல்லுது மனமாய பெண்ணு வானாந்து அப்புறம் உத என் பேச்சு நீ இந்த கதையை வச்சுக்கான்னு சொல்லி அடிச்சு விரட்டி இங்க ஓட்டியாந்துக்கிறோம். நம்ம இந்த ஓட்டியாந்த மீறி அந்த மனதை வென்று இங்க வந்திருக்கிறேன்னா, ஆண்டோடைய பேச்சு கேட்டு வந்துருன்னா அருள் ஆகிடுச்சுன்னு அர்த்தங்க, வேற ஒண்ணும் இல்லைங்க. அற்புதம் இல்லை இது.
அதனால அருள் கூர்ந்து இது நல்ல தருணம், அற்புதமான இந்த தருணம் இது. இந்த தருணத்தை வழுக்கி விட்டீங்கன்னா எந்த தருணத்துமே நமக்கு அருள் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ரொம்ப எளிமை. ஒரு பகல் பொழுதிலே அருள் ஆக்கிவிடலாம் என்றார் பெருமான். மேலையிலே இம்மையிலே ஒருமையிலே தவத்தால் மேவுகின்ற பெரும் பயனா விளைவெல்லாம் தர்ம சாலையிலே ஒரு பகலில் தந்த தனிப்பதியே மாலையிலே சிறந்த மொழி மாலை அணிந்தாடுமான் தரசே என் சிறுமொழி மாலை அணிந்தருளே என்று சொல்றார் பெருமான். அதனால மாலையிலே மனமடங்கும் நேரம் இது. இப்ப என்ன, இப்போ தெய்வத்துல வந்து சொற்பொழிக்க செவி உணவு கேட்டோம், அவி உணவு சாப்பிட போறோம், போய் படுத்துக்கு போறோம். ஏன் பதற? கம்னுரு, மனமே கம்னுரு, மனம் மனப்பெண்ணே கம்னுருன்னு நம்ம சொல்றோம். மனத்துக்கு காலையிலன்னா ஏங்க தீபத்தை தலையை காட்டு அடுத்த பத்து நிமிஷத்துல உடாடுறாங்க அங்கன்னு சொல்லிட்டு ப்ரோக்ராம் பண்ணிட்டு வந்திருப்பான். அப்போ பரப்பறக்கு மனம், உடம்பு எங்க இருக்கு அப்போ பரப்பறக்கு. அதனால தான் சுவாமி மாலையிலே சிறந்த மொழி மாலை. எந்த கதம மாலை வேணா, இந்த ரோஜா மாலை நீ ஒண்ணு போட வேண்டாம் ராஜா, நல்ல மொழி மாலை. அன்பே அப்பா, என் ஐயா, என் அரசே, சகோதர சகோதரி, இனிமையாக பேசுவதாங்க கதம கலந்து கட்டுறதுங்க. அம்மா அம்மா வாசகி அப்படின்னு கூப்பிடு மனைவி. ஏய் இங்க வாடி போடி. என்ன போராட்டம் அது, என்ன போராட்டம்! எவ்வளோ பெரிய தியாகி அந்த அம்மா, எவ்வளோ தர்ம தாய். தன்னுடைய தாயை விட்டுட்டு தந்தையை விட்டு குடும்பத்தை விட்டு பெற்றாரை விட்டுட்டு உன்னையே கதியா வந்துக்குது அந்த அம்மா. அந்த அம்மாவுடைய இன்சிலே விட்டுட்டு இந்த சோதாப்ப இன்சிலை போட்டுக்கின்னு இங்கே வந்து வாழ்ந்துக்கின்னு வெந்நீர் வச்சு கொடுத்து இவனுக்கு முதுகு தேய்க்கிறது, சாப்பாடை வடிச்சு கொட்டுறது, என்ன அக்கோ போகுது. தாயை விட தாய்கிட்ட இந்த சோதாப்பன் ஒரு இருபது வருஷம் இருந்திருப்பான். இந்த அம்மா புண்ணியவதி கிட்ட பார்த்தா எழுபது வருஷம் இருக்கிறான். இது யாரா தாய்? தாயை வந்து நான் மட்டமா சொல்ல, யார் தாய்? தாயிலும் சால பரிந்து. அப்பேற்பட்ட அன்பு தெய்வத்தை அம்மா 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 அம்மான்னு கூப்பிடணும். அடிச்சாவது வாங்கிக்கடா சோதாப்பையா, வாங்கிக்கா.
நிறைய அதான் நடக்குது ஐயா.
ஏங்க தாய்ங்க பராசக்தி அடிக்கிட்டுங்க கிடைக்கணுமாங்க. நீ ஒழுங்கா நந்த அடிவே போகுது, நீ யாரால் அடிவே? இது சொல்லால் அடிக்க கூடாது, செயலால் அடிக்க கூடாது. அது மாதிரி நீ நடந்துக்கணும், குறிப்பறிஞ்சு செய்யணும். ஒரு டீ கடை போனால் இவர் போண்டா டீ சாப்பிட்டு பேப்பர் வாங்கி பால் வாங்கின்னு வந்துட வேண்டியது. அப்புறம் டீ எப்போ வேணாலும் போட்டு கம்முன்னு இருக்க வேண்டியது. டீ சாப்பிட்றீங்களா? அடே டீ சாப்பிடலான்னு சொல்கிற வேணாமா, இவர் தான் சாப்பிட்டு வந்துட்டாரா, போண்டா டீ சாப்பிட்டு கம்முன்னு இப்படி விட்டு பேப்பர் பார்த்துட்டு டிவி பார்த்துன்னுக்கிறாரு. செய்யலாமோ? தாய்க்கு தெரியாம, தாய்னா மனைவின்னு அர்த்தம். தாய்க்கு தெரியாம டீ சாப்பிடலாமா, போண்டா சாப்பிடலாமா, கை படலாமா? சத்தியமா படக்கூடாதுங்க. நான் படாதுங்க என் கை. நீ எப்படியான்னு என்ன கேட்காதீங்க, நான் சொல்லிடுறேங்க உண்மைங்க. ஒரு ஹோட்டலில் கூட போனதில் ஒரு எந்த எந்த காரியமும் நான் செய்ய மாட்டேன் அவங்களுக்கு தெரியாமல். அவங்களுக்கு சொல்லிட்டு தான் நான் வந்த ஒரு வாரமாக இதை போட்டு போட்டு வாட்ஸ்அப்பில் அவங்களுக்கு அனுப்பிச்சேன், பிள்ளைங்களுக்கு அனுப்பிச்சேன், எல்லாருக்கும் அனுப்பிச்சேன். இங்கே ப்ரோக்ராம்ங்கிறது இன்றைக்கி போகிறேன்னு சொல்லி சொல்லிட்டு தான் நான் வரேன். நான் உங்கள் தெய்வத்துக்கிட்ட சொல்லிட்டு தான் நம்ம வரணும். அதனால் அருள் கூறுது என் போன்றவர்க்கு மிக பொன் போன்ற கருணை தந்து உங்கள் இதயத்தில் இருக்கும் பதம்ன்றார் பெருமான். எங்க இருக்கிறாரு? வள்ளல் பெருமானை பார்க்கணும்னா உங்க இதயத்துல பார்க்கணும். இதய துடிப்பை அமைதியா வச்சு கேட்கணும். காதை மூடிட்டு ஏதாச்சும் கேக்குதா? அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி என்று கேக்குதா கேக்குதான்னு காதுல கேட்கணும். முள்ள அமைதியா இருந்து பார்க்கணும். இடத்தனித்திருத்தல், இச்சையை நிகர்தல், தெய்வம் பாராவுதல், பக்தி செய்திருத்தல், இதெல்லாம் என்ன அர்த்தம்? அதனால அமைதியா இருந்து கேட்டு பார்க்கணும். தசநாதம் கேட்கணுமா? பத்து நாதம் கேட்கும் அந்த காதுல. எல்லாருக்கும் கேட்குது பகவானுடைய அருள். பத்து நாதம் கேட்குங்க, ஒரு நாதனா கேட்டுக்குதான்னு பாத்துக்கிறோமா? அது வரைக்கும் கழுதை குதிரைன்னு பக்கத்துல வந்துட்டுனா அதான் கேட்குது, அதுவே வந்து வந்து கேட்டுனே இருக்குது நமக்கு. தசநாதம் நம்ம கேட்க வேண்டாமா? அதனால அருள் கூர்ந்து இந்த அற்புதமான வாய்ப்புக்கு பெருமானுடைய தனிப்பெரும் கருணையினாலே நம்ம தீபம் அறக்கட்டளைக்கு நம்ம தொடர்பு கிடைச்சது பாருங்க. எத்தனையோ கோடி பேர் Velachery யில வாழ்றான். தீபம்னாவே தெரியவே இல்லை. தீபம் அறக்கட்டளைன்னா எங்க இருக்குதுன்னு கேட்கக்கூடிய இந்த உலகத்துல நீங்க தொடர்பு படுத்தின்னு பாருங்க. அதனால இப்ப ஆகாரம் சாப்பிட வந்தா கூட அவன் பெரிய மகான் தான் நம்ம வள்ளல் பெருமான். நிறைய சொல்லுவேன். அதனால கால் ஆயிடுச்சுங்களா சுவாமி? ஆ இப்போ பொருளை நான் அருளா மாத்தணும்னு வச்சுங்க. சரி, உடைய ஒரு ரெண்டே நிமிஷம் முடிச்சிடுறேன். பொருள்னா சாப்பாடா நான் செய்து வச்சுக்கிறேங்க, யாருமே சாப்பிடலங்க. வந்து ஒரு ஏழுன்னா நான் எப்படிங்க அருளா மாத்துறது? நீங்க சாப்பிடணும்னு வந்து நீங்க சாப்பிட்டுட்டீங்கன்னா எனக்கு லக்கி சான்ஸ் அடிச்சுது, அருள் ஆயிடுச்சு, எனக்கு ஆனந்தம் ஆயிடுச்சு. பொருள் அருளா மாறிச்சு. இப்போ நான் பொருள் பொங்கி வச்ச நான் உயர்ந்தவனா, நீ சாப்பிட்டதா அருள் எனக்கு ஆச்சு, நீ உயர்ந்தவனா என்று நாம் சிந்திப்போமானால், ஏழை வந்து சாப்பிட்டான் பாருங்க, அவன் தாங்க பத்து மடங்கு உயர்ந்தவங்க. சாப்பாடு செய்தவன் விட்டான், அவனால அருள் ஆச்சு. அந்த ஏழையால் வந்து சாப்பிட்டதா அருள் ஆச்சுன்னா அவன் தாங்க ஆண்டவனே, அவன் தாங்க. அப்படியே எங்க அப்பா எவ்வளவு உயர்வுங்க. அதனால அருள் கூர்ந்து நீங்கள் எல்லாம் மகாமந்திரத்தை சொல்லுங்க. உங்க வீட்டுல ஒரு சின்ன அகல்ல ஒரு சின்ன தீபத்தை போடுங்க. தீபத்தை பார்த்து வணங்கி இந்த Velachery தீபம் அறக்கட்டளையில் தீபம் இது என்று எண்ணி அதை பார்த்து வணங்குங்க. அப்படி வணங்குனீங்கன்னா அப்படி தலையாட்டி மகனே நல்லா இருறான்னு அது சொல்லும் தீபம்.